Hi friends, welcome to my YouTube channel ESM Thambis. இன்னைக்கு நாம எதை பற்றின வீடியோ பார்க்க இருக்கோம்னா, யூனிக் எக்ஸ்போர்ட்டில் ஏன் இந்த அளவுக்கு ஒரு பூதாகரமான மக்கள் இன்வெஸ்ட் பண்ணாங்க, ப்ளஸ் லீடர்ஸ் எப்படி இதில் திரும்ப மாட்டினாங்க உள்ள அப்படிங்கிறத பற்றி தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இதை ஒரு அவேர்னஸ் வீடியோ எல்லா மக்களுக்கும் நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அவங்க இந்த மாதிரி ஒரு MLM, இந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தில் அவங்க மாட்டாமல் இருப்பாங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும் யூனிக் எக்ஸ்போர்ட் பிரச்சனை எவ்வளோ பூதாகரமாக போயிட்டுருக்கு அப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதோட மெயின் மோட்டோ, அதாவது அதில் மெயினாக உள்ள மக்கள் மாற்றுறதுக்கான ஒரே காரணம் நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த ஒரு சார்ட் தான். இந்த சார்ட் தெளிவாக தெரியும், இது கம்பெனிலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 369 யூனிக் எக்ஸ்போர்ட் அப்படின்னு சொல்லி போட்டு இந்த சார்ட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு silver star, gold star, diamond star அப்படின்னு மாதிரி கொடுத்துட்டு Jaguar car, Audi car and Innova car அந்த மாதிரி அவங்க கொடுத்துருக்காங்க. இது FNP and FIPயில் 9 × 9, 9 9, இந்த பக்கம் 9 இந்த பக்கம் 9 போட சொல்லியிருக்காங்க ஒவ்வொரு லீடர்ஸ்க்கும். அப்படி போட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஜாகுவார் கார் அல்லது 75 லட்ச ரூபாய் அவங்களுக்கு அக்கௌண்ட்ல விழுந்துரும். இல்லை நீங்கள் 6 6 போட்டீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆடி கார், இல்லை உங்களால் 3 3 தான் போட முடியுது அப்படின்னாங்கன்னா உங்களுக்கு ஒரு இனோவா கார். ஒவ்வொரு ஆளும் 10 10 ஸ்டார் ரீச் அவுட் ஆயிட்டாங்க அப்படின்னாங்கன்னா அவங்களுக்கு இந்த கிடச்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு பே அவுட்டுக்கு, அதாவது 1ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி ஒரு பே அவுட். அந்த ஒரு பே அவுட்டுக்குள்ள இவங்க 3 3 இல்லை 6 6 இல்லை 9 9 சேர்க்கணும் அவங்கள ஏற்ற மாதிரி. இப்போ இந்த ஆஃபர் கம்பெனியில் வெளியிட்டது யாரு, இந்த ப்ரோக்ராம் செஞ்சது யாரு, இந்த ப்ரோக்ராமை டிசைன் பண்ணது யாரு, இதை பொதுமக்களுக்கு சர்க்குலேட் பண்ணது யாரு, ப்ளஸ் லீடர்ஸை எப்படி இதுக்குள்ள அவங்க மாட்ட வச்சாங்க. இந்த கமிஷன் காசு எல்லாம் கொடுத்தா சொல்றாங்கன்னா இந்த கமிஷன் காசு எல்லாமே லீடர் கையில இருந்துச்சு. இந்த கமிஷன் காசை எப்படி திரும்ப இன்வெஸ்ட் பண்ண வைக்கிறது, ப்ளஸ் லீடர்ஸ் இன்னும் வேகமா நார்மலாவே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க மீட்டிங் போட்டு, இன்னும் வேகமா அவங்கள எப்படி இந்த விஷயத்துக்குள்ள மாட்ட வைக்கிறது அப்படிங்கிற பிளான் பண்ணி இந்த ஒரு சர்க்குலேட் பண்ணோன்னே லீடர்ஸ் என்ன நினைச்சிட்டாங்க, எனக்கு வந்து ஆடி கார் கிடைக்க போகுது, எனக்கு வந்து கம்பெனிலேருந்து ஜாகுவார் கார் கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கீழே இந்த அவங்க சொன்ன டார்கெட்டை 15 நாளைக்கு ஒரு தடவை ரீச் பண்றதுக்கு முழு முயற்சி எடுத்து அவங்கள போடுங்க போடுங்க போடுங்கன்னு சொல்லி பிரைன் வாஷ் பண்ணி அவங்க எல்லாத்தையும் போட வச்சுட்டாங்க. அதுக்கடுத்து பை சான்ஸ் யாராவது மாட்டலை அந்த 15 நாளைக்குள்ள அப்படின்னா லீடர்ஸ் சம்பாதிச்சிருக்க அந்த கமிஷன் காசு ப்ளஸ் அவங்ககிட்ட இருக்க இன்வெஸ்ட்மெண்ட்டு எல்லாத்தையும் அவங்க யாராவது ஒரு பேரில் ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணி அவங்களே உள்ளே போட்டு விட்டுருது. ஏன்னா இந்த பே அவுட் அவங்க கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இதை பண்ண உடனே என்ன ஆயிடுச்சு, அவங்களுக்கு தான் கையில் இருக்க காசு உள்ளே போட்டாங்க கம்பெனிக்குள்ள, அதுக்கு ஒரு கமிஷன் வாங்கி அதுக்கு ஒரு சம்பளம் வாங்கியிருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு தெரியல மொத்தமாக இது ஊத்திக்க போகுது அப்படின்னு. அவங்க எல்லாம் பண்ணி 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 இழுத்ததுக்கு அப்புறம் எந்த ஜாகுவார் காரும் எந்த ஆடி காரும் எந்த காருமே கொடுக்கல. கொடுக்க போறதா சொன்ன உடனேயும் இவங்க ரைட்டு லெஃப்ட் எதையுமே பார்க்காம தூங்கிக்கிட்டு இருந்த மனுஷனை கூட எழுப்பி நீங்க இந்த கம்பெனியில சேருங்க, அது பண்ணுங்க, இது பண்ணுங்க, என் கம்பெனி பெரிய கம்பெனி, எனக்கு கார் கிடைக்கும், எப்படியாவது போடுங்க போடுங்க போடுங்கன்னு சொல்லி போட வச்சு மக்களை முட்டாளாக்கி இவங்களும் முட்டாளாகி அதுல யாராவது ஒரு லீடர் உங்க கம்பெனி 2021 எவ்வளோ ஜிஎஸ்டி கட்டியிருக்கு, எவ்வளோ ஜிஎஸ்டியோட டேர்ன் ஓவர் பண்ணியிருக்காங்க, அந்த ரிப்போர்ட் கொடுங்க, உங்க ஆடிட் ரிப்போர்ட் கொடுங்க, உங்களோட டோட்டல் ஃபாரின்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்கா சொல்லியிருக்கீங்க, என்ன அமௌண்ட்டு நீங்க வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லிருக்கீங்க, நீங்க ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் மணி உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்கு, நீங்க ஸ்ரீலங்கால பண்ணிருக்கீங்கன்னு சொல்லிங்க, ஸ்ரீலங்கால எவ்வளோ பண்ணிருக்கீங்க, அந்த ரிப்போர்ட் கார்டுங்க. எதுவுமே கேட்கல. ஓ, யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, நம்ம கிட்ட இருக்க பணத்தை கொண்டு போய் போடுவோம், ஏன்னா ஒரு மிலிட்ரிக்காரர் சொல்லிட்டாரு கரெக்டாக தான் இருக்கும், இவரே போட்டிருக்காரு, ஏன்னா காசு அந்த ப்ரூஃப் காட்டுறாங்கல்ல, அக்கௌண்ட்ல இவ்வளோ 15 நாளைக்கு ஒரு தடவை இவ்வளோ வருது, நான் இவ்வளோ சம்பாரிச்சிட்டேன். எத்தனையோ பேர் வீடியோ சொல்லியிருக்காங்க, நாங்கள் மாதம் எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 கோடி ரூபா வருது, 3 கோடி ரூபா வருது அப்படிலாம் சொன்ன லீடர்ஸ்லாம் இருக்காங்க. அந்த வீடியோலாம் இருக்கு, நம்ம சேனல்லேயே இருக்கு, நீங்கள் போய் பார்க்கலாம். இந்த மாதிரிலாம் மக்களை முழுமையாக முட்டாளாக்கி, அவங்களும் முட்டாளாகி மக்களையும் முட்டாளாக்கி, எதை பற்றி யோசிக்காம கொண்டு போய் சம்பாரிச்ச காசை கொண்டு போய் இந்த கம்பெனியில இன்வெஸ்ட் பண்ணதுக்கான முழு பொறுப்பு இந்த ப்ரோக்ராம் வெளியிட்டது. நீங்க இப்ப பாக்குறீங்க, இந்த ப்ரோக்ராம் வெளியிட்டதுதான் இதுக்கு முழு காரணம். ரொம்ப பேர் மாட்டினதுக்கும் இந்த ஒரு கார் இதை இஷ்யூ பண்ற இந்த ஒரு அத்தாரிட்டி யாரு, இதை வந்து டிசைன் பண்ணது எல்லாமே MD and Muthuselvam and Franklin and Neelamegam Thirumal, இந்த டாப் நான் சொல்ற 15 மெம்பர்ஸ் தான் இதை டிசைன் பண்ணியிருக்காங்க. ஆனால் டிசைன் பண்ணதுக்கப்புறம் இவங்களே இதில் மாட்டியிருக்காங்க. இவங்க நினைச்சது நம்ம தப்பிச்சிருவோன்னு, ஆனால் இவங்களே இதில் மாட்டி இவங்களோட பணத்தையும் இதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இவங்களுக்கு டாப் லீட் அப்போ கீழே சேர்த்து விட்டவங்க என்ன கேட்குறாங்க, என் கமிஷன் காசு கொடுன்றாங்க. ஆனால் இவங்க ஒரு ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணி திரும்ப இதை கம்பெனிக்குள்ளேயே போட்டாங்க. இப்போ போட்ட காசு உங்களால் எடுக்க முடியல, கீழே இருக்கவங்களுக்கு பதிலும் சொல்ல முடியல. இப்போ இந்த நிலைமையாக தான் போயிட்டு இருக்கு. இதுதான் உண்மையான நிலவரம். மக்கள் ஃபுல்லாக ஏமாற்றி, லீடர்ஸ் ஃபுல்லாக ஏமாந்து போட்டதுக்கான ஒரு யூனிக் எக்ஸ்போர்ட்ல மெயின் செக் பாயிண்ட் இந்த ஒரு இதுதான். ஏன்னா அவங்க ஆல்ரெடி 1 லட்ச ரூபாய்க்கு 80,000 ரூபாய் கொடுத்து மக்களோட உண்மையான ஒரு நம்பிக்கையை பெற்றுட்டாங்க. அதனால என்ன நினைச்சாங்க, கண்டிப்பா இது கொடுப்பாங்க, கண்டிப்பா இது பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு மாய வலையில இவங்க விழுந்துட்டாங்க. 1 லட்ச ரூபாய்க்கு 72,000 ரூபாய், அதாவது 1 லட்ச ரூபாய் போட்டீங்கன்னா 80,000 ரூபாய் வட்டி போட்டு உங்களுக்கு கொடுத்துற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 72% வட்டி யாரால கொடுக்க முடியும் வருஷத்துக்கு? எந்த ஒரு அம்பானி கம்பெனி கொடுக்க முடியும், டாடா கம்பெனி கொடுக்க முடியும்? யாருமே கொடுக்க முடியாது. ஆனால் இதை பத்தி யாருமே கேள்வி கேட்கல, யாருமே செய்யலை. கேட்டாங்கன்னா ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி எங்களுக்கு கவர்மெண்ட்டும் சப்சிடி வருது, நாங்கள் டைரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணுறோம், எங்களுக்கு இவ்வளோ ரேட் லோ ரேட்டு குடிக்குது, அங்கே அதிகமான விலைக்கு விற்கிறோம், உங்களுக்கு ஏதாவது தெரியுமா அப்படி இப்படின்னு ஏதோ ஒன்று சொல்லி கேட்கறவங்க வாயும் அடைச்சிடுறது. டாக்குமெண்ட் ப்ரூஃப் யாருமே பார்க்கல. சரியா? எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த கம்பெனி ஜிஎஸ்டி டேர்ன் ஓவர் அவங்க ஃபைல் பண்ணியிருக்கிறது 1 கோடியே இல்லை 82 கோடியே டோட்டலாக ஃபைல் பண்ணியிருக்கிறதா எங்களுக்கு ஒரு தகவல், அவ்வளோதான். ஆனால் இது நவீன் தான் சொல்லணும் எங்கள் கம்பெனி டோட்டலாக எவ்வளோ GST file பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் லீடர்ஸ் சொல்லணும் டாப் மோஸ்ட். சரியா, நீங்கள் டோட்டலாக எவ்வளோ டேர்ன் ஓவர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு. அவ்வளோ பெரிய கம்பெனி அவ்வளோ இது பண்ணுன்றாங்க. கமிஷனே கிட்டத்தட்ட 450 கோடி கொடுத்துருக்கதா சொல்கிறாங்க. ஆனால் வெறும் GST turn over 81 கோடி 82 கோடியே தான் அவங்க பண்ணியிருக்காங்க. இதுக்கான ரீசன் நம்மளுக்கு தெரியாது, அவங்க தான் சொல்லணும் என்னன்னு சொல்லி. சரியா, ஏன் நான் சொல்ல வரேன்னா, மக்கள் முட்டாள்தனமாக நம்பி, அதாவது ஒன்லி ஃபார் ஆர்மிக்காரவங்க நடத்துறது, ஆர்மிக்காரவங்க சொல்றாங்க அப்படிங்கிறத நம்பி ஒருத்தருக்கு ஒருத்தர் போட விட்டு இந்த கார் வாங்கணும், இந்த கமிஷன் காசு கிடைக்கிறீங்க ஆசைப்பட்டு இப்படி போய் விழுந்துட்டாங்க. இப்போ ஒரு சைடு அவர் நவீன் சொல்றாரு என்கிட்ட காசு இல்லை, இன்னொரு சைடு சிஎஸ் சொல்றாங்க என்கிட்ட காசு இல்லை, ரெண்டு பேருமே சொல்றாங்க என்கிட்ட காசு இல்லைன்னு. ஆனா காசு எங்க தான் போச்சு, அதுக்கான உண்மையான ரீசன் யாருமே சொல்ல மாட்டேன்றாங்க. ஒரு சில பேர் சொல்றாங்க நாங்க கம்பெனிக்கு திரும்ப இன்வெஸ்ட் பண்ணிட்டோம், இவங்க சொல்றாங்க நான் வந்து மக்களுக்கு கொடுத்துட்டேன். ஆனா பாதிக்கப்பட்ட மக்கள் நீங்க நடு ரோட்ல நிக்கிறாங்க, அவங்கள பத்தி யாருமே யோசிக்க மாட்டேன்றாங்க, தான் பிரச்சனையை மட்டும்தான் பாக்குறாங்க. இதுக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நான் ஒரே ஒரு ரெக்வஸ்ட் மட்டும் வச்சுக்கிறேன். நீங்க EOW ஈரோடுல இருக்க EOW போய் புகார் கொடுங்க. புகார் கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு ஒரு அமௌண்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதை தவிர வேற வாய்ப்பு எனக்கு தெரிஞ்சு இல்லை. நான் சொல்ல வேண்டியது ஆல்ரெடி எத்தனை நாளுக்கு முன்னாடி சொல்லிட்டேன், இப்பவும் திரும்ப சொல்றேன். கொண்டு போய் ப்ராப்பராக புகார் கொடுங்க. காம்ப்ரமைஸ் பேசி பணம் வாங்கி கொடுப்பாங்க வைப்பாங்க, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் லீகல் ப்ரொசீடிங்கை என்றைக்குமே விட்டுறாதீங்க. அதுதான் உங்களை கடைசியில் ஆயுதமாக இருந்து உங்களை காப்பாற்றும். இதன் மூலமாக நான் சொல்லிக்க வேண்டுவது இதுதான். இதை மட்டும் நீங்கள் கண்டிப்பாக பண்ணிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு யூனிக் எக்ஸ்போர்ட்டால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அப்போ அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும் என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு. சீக்கிரமாக இன்னொரு ஒரு முக்கியமான அப்டேட்டோட நான் சீக்கிரமாக வரேன்.